வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பொன்முடிக்கு மீண்டும் பொறுப்பா, களத்தில் உற்சாகம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் தற்போது நிலவி வரும் திமுக ஆட்சியில்தான் மூத்த அமைச்சராக பதவி வகித்தவர்தான் பொன்முடி ஆவார். இவர் சிலர் சர்ச்சை பேச்சுக்கள் காரணமாகத்தான் பதவி, அமைச்சர் பதவி மற்றும் பொறுப்புகளிலிருந்தும் இவர் முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளாராம். அதாவது கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற அரசின் விழா நலத்திட்ட உதவிகள் விழாங்கும் விளங்கும் விழாவில் ஒன்றில் பொன்முடி அவர்கள் சில சர்ச்சை பேச்சுகளை பேசியிருந்தாராம். அதாவது சைவம், வைணவம் மற்றும் விலைமாது என சர்ச்சை பேச்சுகளில் ஈடுபட்ட நிலையில்தான் மக்கள் மத்தியில் பெரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியதாம். அதனைத் தொடர்ந்துதான் திமுக எம்பியான கனிமொழி அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் பதிவை ஒன்றையும் வெளியிட்டுள்ளாராம். அதாவது பொது நிகழ்ச்சியில் பெண்கள் அனைவரும் கூடும் இடத்தில் இவ்வாறு அமைச்சர் அவர்கள் கூறியதாவது மிகவும் சர்ச்சைக்குரிய செயலாக கருதப்படுகிறது என்றும் இது கண்டனத்துக்குரியது என்றும் அவர் தெரிவித்தாராம். இந்த நிலையில்தான் இதனை அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரை அழைத்து அவர் கட்சி பொறுப்பிலிருந்தும் துணை பொதுச்செயலாளர் பதவி பதவியிலிருந்தும் முழுமையாக விடுவிக்கப்படுவதாகவும் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளாராம். அதன் பிறகு என்னவோ அமைச்சர் பதவியில் கட்சி பொறுப்பை இழந்த பொன்முடி இரண்டு மாதங்களாக கட்சி கூட்டங்களை பெரும்பாலும் தவிர்த்து வந்த நிலையில்தான் இந்நிலையில்தான் அண்மையில் நடைபெற்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினாராம். விழுப்புரத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையாற்ற வந்த பொழுதுதான் இயக்க பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறதாம். பொன்முடி அவர்களுக்கு இன்று வீடு வீடாக சென்று பரப்புரையில் ஈடுபட்டுள்ளாராம். அவருக்கு மீண்டும் மாநில பொறுப்புகளும் வழங்க உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.